உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். பாராளுமன்ற தேர்தலும் நிறைவுக்கு வந்துவிட்டது. நாளை முடிவுகளும் தெரிய வந்துவிடும். அந்த வகையிலே தேர்தல் முடிஞ்ச கையோடு தேர்தல் முடிவுகள் குறித்து ஒரு சிலரிடம் கருத்துக்கள் கேட்டேன். அந்த வகையிலே அவர்கள் கருத்துக்கள் தந்தார்கள். அதற்கு முன்னர் என்னுடைய C.N.H.Charles என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம்.
பொதுவாக சொல்ல போனால் இங்கே கொஞ்சம் திசை காட்டியும் கொஞ்சம் காட்டிக்கொண்டு நிற்கிது மீட்டர்.
யாருடைய ஆட்சி வேணும் உங்களுக்கு?
அதான் அவ்வாறு ஆட்சி இருந்தால் இதை செய்வார் என்ற என்னன்னா தமிழர்த்த பிரச்சனையை தீர்க்கணும் என்றுதான் என்னுடைய விருப்பம்.
என்ன பொறுத்த மட்டும் ஆட்சி அங்கால திசை காட்டி தான் பெறும்.
நடந்து முடிஞ்ச உள்ள நாடாளுமன்ற தேர்தல் என்ன மாதிரி முடிவுகள் வரும்?
ஓ,
யார் ஆட்சி அமைப்பார்கள்? யாழ் மாவட்டத்தில் யாருக்கு யாருக்கு சீட் கிடைக்கும்?
என்னை பொறுத்த மட்டும் புதுசாக வார வரைக்குத்தான் கிடைக்கும் மண்டி என்ற அபிப்பிராயம். அதாவது வேட்பாளராக இரண்ட ஒரு போராட்டம் அப்படி இப்படியான இதெல்லாம் வீசுரமாக நடந்தவையைத்தான் கொஞ்சம் பிரதானமாக நாங்கள் எடுத்து விட வேணும்.
சொல்லுங்க, உங்களோட
மற்றும்படி வேறு என்னத்தை சொல்கிற விசரநண்டி ஒரு சிலர் இப்படியான வேட்பாளரை பார்த்து விசரண்டி சொல்கிறான்.
சொல்லுங்க.
அப்படிப்பட்டவன் தான் தேர்வு எங்களுக்கு எம்பிக்க
ஓ
சரியோ. ஏன்னா அவன் தான் கேளாத கேள்வியை கேட்பான்.
ஓ பழைய ஆட்கள் வேண்டாம், பழைய.
பழையாக்கள் வேண்டாம், வேணுமெண்டா பழையாக்கள் கழிவில் வேணுமெண்டா என்னையும் கழிச்சு விடலாம். நான் என்ன புதியோ.
அப்ப யார் ஆட்சி அமைக்க வேண்டும் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
என்னை பொறுத்த மட்டும் ஆட்சி அங்கால திசை காட்டி தான் பெறும்,
ஓ சொல்லுங்க.
திசை காட்டி தான் பெறும்.
ஓ
மற்றும்படி இவன் சும்மா எனக்கு உகரிச்சு கொண்டு போவினம் எம்பிஏ மேல்.
ஓ இங்கே பழைய ஆட்களுக்கு சீட் கிடைக்காதுன்னு சொல்றீங்களா?
என்னை பொறுத்த மட்டும் அநேகமாக ஆறில்
ஆறுல யார் சீட்டை பிடிப்பார்கள்?
என்னை பொறுத்த மட்டும் அநேகமாக இன்ஜெக்ஷன் பிடிக்கும் போல கிடக்குது.
புதிய முகங்களுக்கு இடம் இருக்கா? பழைய முகங்கள்லாம்
பழைய முகத்தை கொஞ்சம் அங்கால திருப்பி விட்டுட்டு பார்ப்போம்.
இல்லை.
ஏன்னா புது ஆக்களை விட்டால் தான் என்ன மாதிரி நாட்டில் உள்ள பிரச்சனை பற்றி தெரியும். அது இல்லாமல் சும்மா பழைய ஆக்களை விட்டு நெடுகலும் பழைய பல்லதான் பாடிக்கொண்டிருப்பினோம்.
மாற்றத்தை தான் மக்கள் விரும்புகிறார்களா?
ஓ ஓம், அதைத்தான் விரும்புகிறேன், நானும் அதைத்தான் விரும்புகிறேன், மக்களும் அதைத்தான் விரும்புகிறான்னு நினைக்கிறேன்.
பொதுவாக சொல்ல போனால் இங்கே கொஞ்சம் திசை காட்டியும் கொஞ்சம் காட்டிக்கொண்டு நிற்கிது மீட்டர் திசையை.
வழிகாட்டுமா திசை காட்டி
ஓ
ஒரு மாற்றம் கொண்டு வேணும் என்ன ஐயா?
மாற்றம் கொண்டு வரும்.
மாற்றம் வேற வெப்ப தெரிய வேணும் மாற்றம், அந்த மாற்றம் நாளை.
மாற்றம் என்ன ஒரு 7 மணி தியாகத்துக்குள்ள தெரியும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன ஐயா?
பாலசிங்கம்.
தேர்தல் முடிஞ்சது, தேர்தலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. என்ன மாதிரி ஆட்சி வரும், யார் வருவாரு,
அனுராத அரசாங்கம் வந்தால் நல்ல போராட்டம். ஏனென்றால் தமிழருக்கு எதுவும் நன்மை கிடைக்கணும் என்ற ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அதனால அப்படி ஒரு நல்லது நடந்தால் நல்லந்தானே மக்களுக்கு என்று என்னுடைய ஜீவ யோசனை. அதைத்தான் நான் விரும்புகிறேன்.
யாருக்கு சீட் கிடைக்கும் இங்க?
இங்கே இன்னும் செய்யலையா அது கிடைக்கும் ஒரு
நீங்கள் பழைய ஆட்களுக்கா புதிய ஆட்களுக்கா?
புதியாக்கள் தான் யாரும் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பழைய ஆட்கள் வேண்டாம்,
விளையாட
யாருடைய ஆட்சி வேணும் உங்களுக்கு?
அதான் அவ்வாறு ஆட்சி இருந்தால் இதை செய்வார் என்ற என்னன்னா தமிழர்த்த பிரச்சனையை தீர்க்கணும் என்றுதான் என்னுடைய விருப்பம். அதை எந்த வழியிலும் அவர் அதை வடிவாக்கி இதென்று செய்து முடிச்சாருன்னா அது அவருக்கும் நல்லம், நாட்டுக்கும் நல்லம் என்றால் என்ன செய்யும்?
போட்டு நீங்க
ஓ
நல்ல ஆட்சி அமைய வேணும்னா உங்களோட ஆசை.
ஓ ஆமாம் ஆமாம்
நல்ல ஆட்சி அமைய வேணும். நாளைக்கு parliament முடிவுகள் வெளிவரும். நாளை அதிகாலையிலே வெளிவரும்.
ஆமாம்
நல்ல மகிழ்ச்சியான ஒரு பெறுவதற்காண்டி நீங்கள் காத்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
அதான். வேற என்ன சொல்ல வாரீங்க கடைசியா?
வேறு என்ன ஐயா, நாட்டுக்கு நல்லதுதான் தேவை, அதுதான் முக்கியம். அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் நான். தெரிஞ்ச விஷயம் பழைய ஆக்களை ஏமாற்றி கொண்டு தான் இருந்திருக்கணும். இனிமே வாராக்கள் நல்லதை செய்யணும் என்றுதான் எங்களை எதிர்பார்ப்போம். இதை விட வேறு என்ன ஐயா தேவை, அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் நான். ஆளுநர் இப்போ வந்திருக்கிற ஆளுநரும் ஒரு நல்ல மனுஷன். அவருக்கேற்ற மாதிரி அரசாங்கமும் நடக்குமா இருந்தால் என்ன நல்லது நடக்கும் என்ற என்னுடைய ஒரு அபிப்பிராயம் என்று நான் நினைக்கிறேன்.
ஐயா வணக்கம், உங்களுடைய பேரு சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். என் வீட்டில் சோதியின் கூப்பிடுவினம். அப்போ நான் வந்து கடந்த காலத்தில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வேலை செய்தேன். வேலை செய்து இடையில 90ஆம் ஆண்டு பிரச்சனை அப்படியே முடிஞ்சுன்னு சொல்லலாம். அதாவது பிறகு ஏதாவது முன்னேற்றங்கள் வருமானு பார்த்தா நாட்டில் அந்த அளவுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கு இல்லை. அப்போ எங்களை முன்னைய ஆட்சியாளர் கூட ஏதாவது செய்யணும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். அது திருப்பியும் அந்த ஃபேக்டரியை முதல்ல செய்யணும் என்று எதிர்பார்த்த கணக்கை அதெல்லாம் செய்ய முடியாமல் அதையால போய்விட்டது. அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களை சமுதாயத்தை அதையால காப்பாற்ற முடியல. காரணம் என்ன சொன்னால், இப்ப சின்ன சின்ன இதுகள் இருந்தது, கொம்பனி, அதாவது டயர் ஃபேக்டரி, சீனி ஃபேக்டரி, மற்றது பவலூம்புகள், கைத்தொழில்பேட்டை, அப்படி நிறைய இருந்தது. அதனால இயக்கி இருந்தானால் ரோட்டில் நிற்க மாட்டோம் ஒருத்தரும். அப்போ அதால வந்து இவே அதுபோல ஒன்றையும் செயற்படுத்த முடியாது. அது சின்ன அலுவலர் என்று நினைக்கிறேன் நான். அது செய்ய முடியாமல் அவே விட்டதால நாங்கள் ஒரு சந்ததியை ஒரு புலையான நிலைக்கு போறதுக்கு நாங்கள் வழிவகுத்து கொடுத்துட்டோம்.
மற்ற இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட் போட்டீங்களா?
ஓவர் போட்டோம்.
என்ன உங்க தூக்கி காட்டுங்க கையை.
இந்த இருக்கு. அப்ப போட்டது
நாளை ஆட்சி யார்ட்ட கைக்கு போகணும்னு தெரியும். உங்களோட
ஒரு புதிய ஒரு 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 புதிய சந்ததிக்கு புதிய ஒரு மாற்றமாய் வர வேணும் சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கருத்து மாற்றமா
திருப்பி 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 நாங்கள் ஒரு இதுக்குள்ள போகாமல் ஒரு பழைய நிலைமைக்குள்ள போய் நாங்கள் இன்னும் எங்கட பழைய நிலைமைக்குள்ள போற மட்டுமில்லை, எங்களை மைண்டை மாற்றி எங்களை மூளையே ஒரு பழுதான நிலைக்கு ஆகிவிட்டதுன்றது நான் அது வெளிப்படையாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
வளர்ச்சி.
காரணம் என்ன சொன்னா, முன்னேற்றம் இல்லாததும் நாங்கள் உழைக்க முடியாததும் வாழ முடியாத ஆட்டத்துக்கும் பொருளாதாரத்தின் விரையாளம் ஏற்றம், அப்ப இதால கன பிரச்சனைகள் இருக்குது. அப்ப அதால நாங்கள் வந்து ஒரு இனிமேலாவது ஒரு புதிய மாற்றம் மட்டும் வாரத
மற்ற ஐயா, நாளை பாராளுமன்ற முடிவுகள் வரப்போகுது. யாருடைய ஆட்சி வர வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க?
அது ஒரு புதிய சமுதாயத்தின் கையில அந்த ஆட்சி வரவேணும்ன்றதை நாங்கள் 100க்கு 90% எதிர்பார்க்கிறோம். ஆனபடினால நல்லது நடக்கணும், இனியாவது நல்லது நடக்கணும். நாங்கள் இருக்க போறது ஒரு கொஞ்ச காலம், இனியாவது ஒரு நல்லது நடக்கணும்ட்டு நாங்கள் நிறைய எதிர்பார்க்கிறோம். அது எங்களுக்கு பிரயோசனம் இல்லாட்டாலும் பரவாயில்லை, இந்த கால சந்ததியை காப்பாற்றுறதுக்கு உதவக்கூடியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய எதிர்பார்த்த இடத்துல அந்த ஃபேக்டரி ஆஃப் பண்ணிட்டாங்க. சரி, அடுத்த வரையும் இயக்குவாங்களா, அல்லது அடுத்தவர் வார வரையும் இயக்குவாரா, அதான் முடியுமா வேற, அதான் அந்த திறமை இருக்கா இல்லையா, இருந்தும் செய்ய முடியாம இருக்கின்ற விஷயம் கூட நாங்கள் எங்களால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நிலைக்கு நாங்கள் வந்துட்டோம்.
இப்ப இந்த திசைகாட்டின் அனுரா என்ற கட்சியினர் பேசும் பொழுதெல்லாம் ஃபேக்டரிகள் எல்லாம் உருவாக்கப்படும் எல்லாம் சொல்லியிருக்கிறார்.
வந்து சொல்லினோம்.
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது நல்ல விஷயம்னு வரவேற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அவற்றை எதிர்காலம் எப்படி அமைய போகுதுன்றதை நாங்கள் வந்து என்னன்னு சொல்லி தீர்மானிக்க முடியாது. நாங்கள் எங்களுக்கெல்லாம் இது பொறுத்து இல்லாத இருக்கிறோம். அவர் வந்து நீங்கள் யாருன்னு வேற தெரியல, நன்றே தான் காண்றேன். ஆனால் நீங்கள் காண்டுட்டு சிரிச்சுட்டு கேட்கல. நான் ஏதோ நீங்கள் பார்த்து மாதிரியே ஏதோ கதைக்க வாரீங்கன்றது என்னங்களை நான் சிந்திக்கிட்டேன். இப்போ நான் ரயில்வே கேட்டில் இதுக்கு இதாக இருக்கிறேன். இதுகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு தேவையற்ற, எங்களை வயதுக்கும் எங்களை அனுபவத்துக்கும் இதெல்லாம் ஒரு தேவையற்ற வேலை. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வேலையை செய்ய முடியும்னா அது பிரியோசனம் நிறைய இருக்கும். இல்லாட்டிக்கு அது சம்பளம் எல்லாம் ஒரு பிச்சை சம்பளம். என்ன எங்களை மைண்டை தக்க வைக்கிறதுக்காக அப்படியே
அப்ப நீங்க ஒரு நல்ல ஆட்சி அமைய வேணும்னா
வேணுங்க. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அவர் வந்து ஒரு ஆயுத கலாச்சாரத்திலிருந்து வந்தபடினால அவர் பிழையா போவார் என்றால் அல்ல. இப்ப நாடுகள் வந்து பல விதத்துல திங்க் பண்ணும். இவர் அப்படி வந்தவர், இவர் அப்படி வந்தவர், இவர் அரசியல் மூத்தவர், இவருக்குரிய அறிவு மற்றவைக்கு இருக்கா இல்லையா, அவன் அதைத்தான் பற்றி பார்ப்பான். இந்த பினான்சியலை பொறுத்தவரையே நாங்கள் அதை எப்படி எந்த வகையை நாங்கள் இஷ்யூ பண்ணலாம், எப்படி அதை நாங்கள் நம்பி கொடுக்கலாமா, இவர் செய்வாரா, மெயின்டைன் பண்ணுவாரான்ற அந்த கேள்விக்குறிகள் எல்லாம் இருக்குதானே.
பொதுமக்கள் சொல்ற ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம்,
ஓ ஓ ஓ
அவர் சரியா செய்தால் சரி, ஓகே, சரியா செய்தால் அடுத்த தேர்தலை தூக்கி எறிவோம்.
ஓ அதிகாரம் அதான் அதான் முந்தி கேட்டா 4 பேர் தான் கேப்பினம் கட்சியில. இப்ப 48 கட்சி இருக்குது. அதிலும் விஷயம் வந்து என்ன சொன்னா இவே உடைக்கு மயவரோட்டிய பிரிக்கறியணும்ன்றது. அதை அவன் நினைச்சவன் செய்து முடிச்சிட்டான். இல்லை ஏன்னு சிலர் அடிக்கும் இவைய என்று நினைச்சவன் செய்து முடிச்சிட்டான். இந்த பாருங்க 48 கட்சி இது தேவையா? அப்ப இவையெல்லாம் நின்று வாழ்க்கையை இன்றைக்கெல்லாம் பாருங்க, நாங்கள் சுருக்கம் எங்களுக்கெல்லாம் இந்த வாழ்வெட்டு கொலை கொள்ளை எல்லாத்துக்கும் வழி நான் நேரடியாக சொல்லுவேன், வழிவகுத்து விட்டது எங்களை மூத்த அரசியல்வாதிகள்.
ஒற்றுமையா இருக்கணும்.
இந்த வேலை திட்டங்களை எல்லாம் உருவாக்கி விட்டு வந்தானால் இன்றைக்கு அவனவன் ரோட்டில் நின்று இருக்க மாட்டான். அவனுக்குண்டு வேலை இருக்குது, அவன் போவான் செய்வான். அவன் தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் உறங்க மாட்டான். அப்ப இதுக்கெல்லாம் வழிவகுத்து விட்டது வந்து இவைதான். அப்ப நாட்டை வந்து குட்டிச்சோறு ஆக்குறதுக்கு வழிவகுத்து விட்டது இவைதான். நிச்சயமான உண்மை. அதில் நாங்கள் நேரடியாக சொல்ல முடியாத கிடக்குது. உண்மை அதுதான், சொல்ல முடியாது இல்லை, சொல்லலாம்,
உண்மையை சொல்லலாம்.
உண்மையை சொல்லலாம். பொய்யத்தான் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லலாம். மற்ற வீணா புலம்புறாண்டு தான் இது ரியல் நடந்து கொண்டிருக்கிற விஷயம் தானே இது. இப்போ நீங்கள் எல்லாம் பட்ட தவறு வந்து இப்போ உங்களுக்கு சிமெண்ட் ஃபேக்டரி நடத்த முடியாது. ஓகே, அவன் அந்த காலத்தில் ஃபவுண்டேஷன் லெவல்லேருந்து கட்டி எழுப்பி அவன் மெஷினரிஸ் எல்லாம் ஜெர்மனியிலேருந்து எடுப்பிச்சு அவன் அதை செய்திருக்கிறான். ஏன் உங்களுக்கு இப்போ கட்டிடங்கள் இருந்து அதுக்கு மெஷினரிஸ் போட்டே செய்ய முடியாது?
அவை தங்களை வேலையும் தங்களை கதையையும் தக்க வச்சுக்கொண்டு தங்களை குடும்பத்தையும் பார்த்து மணியையும் தங்களை இதுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போ வெளியே வந்திருக்கிறேன். அவளுக்கு இப்போ இந்த இப்போதான் அவைக்கு விளங்குது போலக்க அரசியல் என்றா என்னன்றது. இல்லை, காலஞ்சென்றாலும் எங்களை சனம் படிப்பிக்குது. என்ன செய்வீங்க? நித்திரையை கொண்டு எழும்பி இருக்கு.
திசை காட்டி தான் நிச்சயமாக்க போகிறாங்க. அது நல்ல முறையாக நடந்தால் எங்களுக்கு நல்லம் தானே.
ஓ.